மறுபடியும் ஒரு பெரிய சர்ச்சையில் சிக்கியுள்ளார் விஜய். அவர் பிரச்சாரத்துக்கு தயாராகிறார். அந்த பிரச்சாரத்தை இந்த முறை சனிக்கிழமை அவர் வைக்கவில்லை, வியாழக்கிழமைகளில் வைக்கிறார். வியாழக்கிழமை மட்டுமல்ல, எந்த நாட்கள் உகந்த நாள் இருக்கிறதோ அந்த நாட்களில் வைக்கிறார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய பிரச்சாரம் வருகிற டிசம்பர் 4ஆம் தேதி Salem-ல் நடப்பதாக இருந்தது. அதற்கு தமிழக அரசு அனுமதி மறுத்திருக்கிறது. ஏன் இந்த மறுப்பு, என்ன அதில் நடந்தது என்பதுதான் நாம் இன்று விவாதிக்க போகக்கூடிய விஷயம். நடிகர் விஜயை பொறுத்தவரை அவர் ஒரு செல்ஃப் சென்டர்ட் பர்சனாலிட்டி. அதாவது அவரது அப்பா அவருடன் பேச வேண்டும் என்றாலும் அல்லது அப்பா அவருடன் பேச வேண்டும் என்றாலும் விஜய் ஃபோன் போடுவார். ஃபோன் போட்டு அப்பாவுடன் பேசுவார். பேசிவிட்டு அப்பாவுடைய நம்பரை பிளாக்கில் போட்டு விடுவார். அவரது குடும்ப வாழ்க்கையிலும் அதே போல்தான். அவரது மனைவி, மகன், மகள் யாரிடமாவது விஜய் பேசினால் அவர் திரும்ப பேச முடியாது. அவரது மனைவி விஜயின் நடவடிக்கைகளை சிஐடி போட்டு கண்காணித்து அவரை கண்டுபிடித்து அவரிடம் கேட்கும்போதும் அவரிடம் எந்த பதிலும் இல்லை. அவர்களுக்கிடையே டைவர்ஸ் கூட நடக்கவில்லை. ஆனால் அவரது குடும்பம் அவரை விட்டு பிரிந்து விட்டது. அந்த குடும்பத்தை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. அவருக்கு அவரது நண்பர்கள்தான் முக்கியம். நண்பர்கள் என்றால் எல்லோருக்கும் தெரிந்த நண்பர்கள்தான். அந்த நண்பியின் திருமணத்துக்கு கூட தனி விமானத்தில் போனார். இப்படி அவர் தன்னை தானே சுற்றி வட்ட வடிவமைத்து கொண்ட ஒரு ஆளாகத்தான் இருக்கிறார். 41 பேர் கரூரில் மரணமடைந்தார்கள். அவர்கள் வீட்டுக்கு கூட செல்லவில்லை. அவர்களை இங்கே வர வைத்து ஆறுதல் கொடுத்து 20 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துவிட்டு அனுப்பிவிட்டு அடுத்து நடந்த பொதுக்குழுவில் அவர்களுக்கு அஞ்சலி கூட செலுத்தவில்லை. இதுவரைக்கும் எத்தனையோ பேர் செத்திருக்கிறார்கள். அவர்களில் பலரை அவர் கண்டுகொள்ளவே இல்லை. இதுதான் விஜய். நேரில் ரேம்ப் வாக்கில் நடக்கும் பொழுது எதிரில் தொண்டன் வந்தால் கூட அவரை தூக்கி கீழே போட்டுவிட்டு சாதாரணமாக நடந்து செல்பவர் தான் விஜய். அந்த கரூர் கூட்ட நெரிசலில் கூட லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அந்த கூட்டம் திக்கி திணறி அவரை நோக்கி ஓடுவதை ஒரு குரூர புன்னகையுடன் ரசித்து கொண்டிருந்தார். தன்னைத்தானே சுய இன்பத்துக்கு ஆளாக்கி கொள்ளக்கூடிய விஜய் அவரை பற்றி மட்டும்தான் கவலைப்படுவார். வேறு உலகத்தில் நடப்பவை எதை பற்றியும் அவர் கவலைப்பட மாட்டார். இப்பொழுது 4ஆம் தேதி அவர் பிரச்சாரம் என்று வியாழக்கிழமை 12 to 4 மணிக்கு நேரம் கேட்கிறார். 12 to 4 மணிக்கு அவர் நேரம் கேட்கும் பொழுது கோட்டை மைதானம், போஸ் மைதானம், சீலநாயக்கன்பட்டியில் இருக்கக்கூடிய தாளமுத்து நடராஜன் அவர்களின் வீடு அமைந்துள்ள பகுதி, இந்த 3 இடங்களில் அவர் அனுமதி கேட்கிறார். விஜயை காண எத்தனை பேர் வருவார்கள், எத்தனை பேர் முண்டியடிப்பார்கள், அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு என்ன ஏற்பாடு என்பதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவே இல்லை. கரூரில் 41 பேர் இறந்த பிறகு நடக்கக்கூடிய Salem பிரச்சார கூட்டத்தில் என்ன நடக்கும் என்பதை பற்றி விஜய் யோசிக்க கூட இல்லை. உடனே போலீஸில் அந்த மனு கொடுத்தவுடன் அவர்கள் எத்தனை பேர் வருவார்கள் என்று நிர்வாகிகளிடம் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு பதில் இல்லை. உடனே ஜெகஜால நாயக்கன்பட்டியில் ஒரு திறந்த வெளி மைதானம் இருக்கிறது. அங்கு 1,00,000 பேர் கூடினால் கூட அங்கே சமாளிக்க முடியும். அந்த இடத்தில் பிரதமர் கூட பேசியிருக்கிறார். அந்த இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று காவல்துறையினர் கேட்டதற்கு விஜயிடம் பதில் இல்லை. விஜய் பதில் சொல்லவும் இல்லை. இந்த வந்த நிர்வாகிகள் விஜயிடம் தொடர்பு கொண்டு இதற்கான பதிலை பெறுவதற்கு விஜய் அவைலபிள் இல்லை. அவர் ஒரு முறை ஃபோன் பேசிவிட்டால் அதற்கு பிறகு அந்த நம்பரை பிளாக் செய்து விடுவார். இதுதான் விஜயின் பழக்கம். ஆகவே விஜயை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்பதால் அந்த மனு அப்படியே இருக்கிறது. அந்த மனுவை என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். இந்த இடங்களில் ஒரு 20-25,000 பேர் இந்த கோட்டை மைதானத்திலும் போஸ் மைதானத்திலும் வருவார்களே என்றால் அந்த கரூரில் நடந்தது போல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்தில் எப்படி அனுமதி கொடுப்பது என போலீசார் நிரம்பவே குழம்பி போனார்கள். 5,000 பேர் வரைக்கும் தான் அனுமதிக்க முடியும். இப்பொழுது இது போன்ற கூட்டங்களை நடத்துவது எப்படி என்பதை பற்றி ஒரு விரிவான அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கிறது. அந்த அறிக்கைப்படி 5,000 பேர் வரைக்கும் தான் நீங்கள் பாதுகாப்பு கேட்க முடியும். 5,000 பேருக்கு மேல் நிறைய பேர் கூடுவார்களே என்றால் உங்களது பாதுகாப்பு என்பது மிகவும் அவசியம். நீங்கள் அவர்களுக்கு 5,000 பேருக்கு மேல் கூடுபவர்களுக்கு நீங்கள் அனைத்து விதமான வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். குறிப்பாக ஆம்புலன்ஸ் வாகனங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த ஆம்புலன்ஸ் வாகனங்களின் எண்ணிக்கையை கூட தெரிவிக்க வேண்டும். நிகழ்ச்சி நீங்கள் சொன்ன நேரத்தில் நடைபெற வேண்டும். கரூரில் நடந்தது போல மதியம் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மாலை நேரத்தில் வந்து நிகழ்ச்சியை நடத்தி நிகழ்ச்சியில் நெரிசலுக்கு உள்ளாக்கக்கூடாது. கர்ப்பிணிகள், பெண்கள் ஆகியோர் அந்த கூட்டத்திற்கு வருவதை ஒழுங்குபடுத்த வேண்டும். அத்துடன் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது 2 மணி நேரம்தான் நடக்க வேண்டும். 2 மணி நேரத்திற்கு மேல் நீங்கள் எந்த நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்ய முடியாது. 5000 பேருக்கு மேல் வரக்கூடிய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதனுடைய முழு பொறுப்பும் நடத்தக்கூடிய கட்சியை சேர்ந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். விஜய் குறிப்பிட்டிருக்கக்கூடிய 4ஆம் தேதி சேலம், திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளில் லட்சக்கணக்கான பேர் கூடக்கூடிய திருவண்ணாமலை தீப திருவிழா நாள். 3ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த திருவிழாவின் எஃபெக்ட் 4ஆம் தேதி இருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் கூடும் அந்த திருவிழாவிற்கு போலீசார் பாதுகாப்பு அளிப்பார்கள். அந்த திருவிழாவின் பாதுகாப்புக்கு சேலம் போலீசார் ஒட்டுமொத்தமாக திருவண்ணாமலைக்கு இடம்பெயர்ந்து விடுவார்கள். அங்கு இரவு முழுவதும் நின்று பொதுமக்களை பாதுகாத்து அசம்பாவிதங்களை அந்த தீப திருவிழாவில் தவிர்ப்பதற்காக போலீசார் பாடுபட்டு களைத்து போன அவர்கள் மறுநாள் 4ஆம் தேதி விஜயின் கூட்டத்திற்கு எப்படி வந்து பாதுகாப்பு அளிக்க முடியும்? அதற்கு பிறகு 6ஆம் தேதி உடனடியாக பாபர் மசூதி இடிப்பு நாள் வருகிறது. அப்பொழுதும் டெல்லியில் பாம் வெடித்த சம்பவம் நடந்ததால் தமிழகம் முழுவதும் போலீசாருக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தீவிரவாத செயல்களை தடுப்பதற்காக 6ஆம் தேதி அவர்கள் பாதுகாப்பில் ஈடுபட வேண்டும். 3ஆம் தேதி திருவண்ணாமலை, 4ஆம் தேதி விஜய், 6ஆம் தேதி பாபரி மசூதி இடிப்பு என போலீசாரை ஈடுபடுத்தினால் அவர்கள் எப்படி அதற்கு தயாராக இருப்பார்கள் என்று காவல்துறை கேள்வி எழுப்புகிறது. ஆகவே இந்த புதிய SOP நடைமுறைகளை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்ததால் அந்த நடைமுறைகளுக்கேற்றவாறு தான் விஜய் தன்னுடைய பிரச்சாரத்தை கொண்டு போக வேண்டும் என்கிற சூழல் இருக்கிறது. இதற்கிடையே 26ஆம் தேதி சென்னையில் உள்ள JPR கல்லூரியில் மக்கள் சந்திப்பு என்கிற விழாவில் விஜய் கலந்து கொள்கிறார். இந்த மக்கள் சந்திப்பு எப்படி ஒரு கல்லூரியில் நடக்கும்? மக்கள் சந்திப்பு என்றால் அதில் கலந்து கொள்ள எத்தனை பேர் வருவார்கள் என போலீசார் கேட்கிறார்கள். அதற்கு விஜய் தரப்பிலிருந்து எந்த பதிலும் இல்லை. சரி, மக்கள் சந்திப்பில் பல இசை நிகழ்ச்சிகளில் நடைபெறுவது போல விஜயை பார்க்க மக்கள் திரண்டு கூடிவிட்டால் அங்கு ஸ்டாம்பீட் எனப்படும் மக்கள் நசுக்கப்படக்கூடிய நிகழ்வு நடந்தால் அதற்கு யார் பொறுப்பேற்பார்கள் என்று விஜயிடம் கேட்டால் அதற்கு எந்த பதிலும் இல்லை. ஒரு கல்லூரியில், JPR கல்லூரி, JPRக்கு சொந்தமான சத்யபாமா கல்லூரியில் எப்படி ஒரு அரசியல் நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி தரப்படுகிறது? இதை கல்லூரி கல்வி இயக்குநரகம் எப்படி அனுமதிக்கிறது? பல்கலைக்கழகங்களை கட்டுப்படுத்தும் அரசு அமைப்புகள் எப்படி இதை அனுமதிக்கிறது என்று கேள்வி கேட்டால் அதற்கும் கல்லூரி நிர்வாகத்திடம் பதில் இல்லை. விஜய் மக்களை சந்திக்கிறார் 26ஆம் தேதி, அதற்காக ஜேபிஆருக்கு சொந்தமான சத்யபாமா கல்லூரியில் அவர் வருகிறார் என்று மட்டும் பதில் சொல்கிறார்கள். இந்த பொறுப்பற்ற பதிலுக்கு விஜய் தரப்பிலிருந்து எந்த விளக்கமும் தரவில்லை. அவர் வழக்கமாக பேசக்கூடிய யூடியூப் பதிவுகள் மூலம் அளிக்கக்கூடிய விஷயங்களுக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை. SIR பதிவுகளுக்கு மத்திய அரசு பொறுப்பில்லை என்பது போல ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு அறிக்கையை, ஒரு 9 நிமிட அறிக்கையை மட்டும் விஜய் இதுவரை பதிவு செய்திருக்கிறார். அந்த அறிக்கை கூட முழுமையானதாக இல்லை. அந்த அறிக்கையை தொடர்ந்து தமிழக தேர்தல் ஆணையத்தின் இணையதள பக்கங்களில் ஃபார்ம் 6 எனப்படும் புதிதாக சேரக்கூடிய வாக்காளர்கள் பட்டியல் ஏகப்பட்டது பதிவாகி ஜாம் ஆகிவிட்டது அந்த இணையதளம் என விஜய் நாட்கள் பெருமையாக பேசக்கூடிய அளவில்தான் இருக்கிறது அந்த நிலவரங்கள். ஆக Salem-ல் இவர் திட்டமிட்டிருக்கக்கூடிய பிரச்சார நிகழ்ச்சியாக இருந்தாலும், JPR கல்லூரியில் இவர் திட்டமிட்டுள்ள பிரச்சார நிகழ்ச்சியாக இருந்தாலும், எதிலும் எந்த விதமான தெளிவும் இல்லாததால் தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் SOP எனப்படும் இது போன்ற கூட்டங்களை எப்படி நெறிப்படுத்துவது என்கிற விளக்கத்தை சீலிட்ட கவரில் தாக்கல் செய்துள்ளதால் அவர்கள் இப்போதைக்கு விஜயின் நிகழ்ச்சிக்கு அனுமதி தர முடியாது என அறிவித்து விட்டார்கள். இதை எதிர்த்து அவர் கோர்ட்டுக்கு போனாலும் கோர்ட்டில் தமிழக அரசு நாங்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளை நெறிமுறைப்படுத்துவதற்கு SOP procedure என்கிற ப்ரொசீஜரில் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், 5000க்கு மேல் மக்கள் வரக்கூடிய பொதுக்கூட்டங்களை எப்படி நெறிமுறைப்படுத்த வேண்டும், ஆம்புலன்ஸிலிருந்து சாப்பாட்டிலிருந்து தண்ணி வரை எப்படி அரசியல் கட்சிகள் ஏற்பாடு செய்ய வேண்டும், இதை எப்படியெல்லாம் தங்களது பாதுகாப்பு படையை வைத்து நெறிமுறைப்படுத்த வேண்டும் என்றால் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். விஜயும் அவருக்கு நெருக்கமான காவல்துறை அதிகாரிகளை வைத்து தொண்டர் படை ஒன்றை அமைத்திருக்கிறார். 100 பேர்களுக்கு ரவிக்குமார் என்கிற முன்னாள் ஐஜி பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இவர்கள் முறையான அனுமதியை கோர்ட்டு மூலம் பெற வேண்டும். கோர்ட்டு மூலம் பெறும் பொழுது கரூர் சம்பவம் உட்பட அனைத்து சம்பவங்களும் கோர்ட்டின் வாத பிரதிவாதங்களில் வெளிப்படும்.
அது இவருக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தும் என்பதால் இவர் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கி கொண்டிருக்கிறார். வழக்கம் போல ஆன்வேர்டு கால் மட்டும்தான், ரிட்டர்ன் கால் பிளாக் என்கிற அவருடைய டெக்னாலஜி பிரகாரம் ஒன்றும் நடக்காத சூழலில் தவெக என்ன செய்வதென்று திணறிக் கொண்டிருக்கிறது. சென்னை நகர போலீசார் போதைப் பொருட்களில் பிடிப்பதில் மிக தீவிரமாக இருக்கிறார்கள். லேட்டஸ்டாக திருமங்கலம் என்கிற இடத்தில் தியானேஸ்வரன் என்பவரை பிடித்து அவர் போதைப்பொருள் விற்கிறார் என்கிற சந்தேகத்தில் பிடித்திருக்கிறார்கள். அவர் மூலமாக ஆந்திராவை சேர்ந்த சர்புதீன் என்பவரை பிடித்திருக்கிறார்கள். சர்புதீனிடம் 28 லட்சம் ரூபாய் பணம் இருந்திருக்கிறது. சர்புதீன் காரில் அவரிடம் லோக்கல் கஞ்சா, தாய்லாந்து கஞ்சா என ஏகப்பட்ட கஞ்சா வெரைட்டிகள் இருந்திருக்கிறார்கள். இந்த சர்புதீன் யார் என்றால் ஈஸ்வரன் என்கிற சிம்பு நடித்த திரைப்படத்தின் இணை தயாரிப்பாளர் இவர். அத்துடன் இவர் அதிமுகவின் தேர்தல் வியூக அமைப்பாளர். இவருக்கு தேனாம்பேட்டையில் ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீட்டில் வீக்கெண்டு பார்ட்டிகள் நடக்கும். அந்த பார்ட்டிகள் முழுவதும் அரசியல்வாதிகள் கலந்து கொள்வார்கள். அரசியல்வாதிகள் போதைப் பொருட்களை பயன்படுத்துவார்கள். அரசியல், சினிமா, போதை, அதிமுக என இவர் பயங்கரமாக சுற்றி சுழலக்கூடிய ஆளாக இவர் இருக்கிறார். இந்த சர்புதீனோடு ஈஸ்வரன் என்பவரையும் கைது செய்திருக்கிறார்கள். சர்புதீன், ஈஸ்வரன், தியானேஸ்வரன் ஆகியோரை கைது செய்ததை கண்டித்து அதிமுகவின் மாவட்ட செயலாளரும் எஸ்பி வேலுமணிக்கு மிகவும் நெருக்கமானவருமான எம்எல்ஏவுமான டி நகர் சத்யா அரும்பாக்கம் காவல் நிலையத்தை கடந்த 2 நாட்களாக முற்றுகையிட்டு மிகப்பெரிய கலாட்டா செய்து கொண்டிருக்கிறார். அதிமுகவின் தேர்தல் வியூக அமைப்பாளர் எப்படி கஞ்சா அமைப்பாளராக இருக்கிறார்? அவருக்கு அதிமுக எம்எல்ஏ எப்படி தனது தொண்டரடி பொடியாழ்வார்களோடு கூட்டி கொண்டு வந்து அவருக்கு எப்படி சப்போர்ட் செய்கிறார் என்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைத்தது. இதை நாம் நமது வாசகர்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் ராமதாஸ் கட்சி பாமக இப்பொழுது பாமக என்ற பெயரில் இயங்க முடியாது, அது அன்புமணிக்குத்தான் எல்லா உரிமையும் என நரேந்திர மோடி அளிக்க தயாராக இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு அவர்கள் புதிதாக ஒரு கட்சியை ஐயா பாமக என்கிற ஒரு புதிய கட்சி தொடங்குவதற்காக மத்திய தேர்தல் கமிஷனில் அவர்கள் விண்ணப்பித்துவிட்டு காத்திருக்கிறார்கள் என்கிற தகவல்களும் நமக்கு கிடைக்கிறது. இவர் பாமக, இவர் ஐயா பாமக. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் என ஒரு கட்சி இருக்கும் பொழுது மல்லை சத்யா அவர்கள் திராவிட வெற்றி கழகம் என ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பதாக பல்வேறு தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தமிழக வெற்றி கழகமா திராவிட வெற்றி கழகமா? நீங்கள் தமிழகத்தை வெற்றி பெறுவதற்கு கழகம் நடத்துங்கள், நாங்கள் திராவிடத்தை வெற்றி பெறுவதற்கு கழகம் நடத்துகிறோம் என இரண்டு பேரும் போட்டி போடக்கூடிய சூழலில் இப்பொழுது பாமக, ஐயா பாமக என இரண்டு பாமகக்கள் வந்து வருகின்ற தேர்தலை மிகவும் ருசிகரமான தேர்தலாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு நேரம் எங்களுக்கு கிடைத்த தகவல்கள் அனைத்தையும் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் முயற்சிக்கு ஆதரவு தாருங்கள் என மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.